வணக்கம். கடகம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி விருச்சிக ராசியில் நீச்ச அமைப்பு பெறாரு. 30/1 ஆகிய தேதிகள் அவர் நீச்ச அமைப்பில் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய சந்திரன் என்பது ராசி, அதனால் மன அழுத்தங்களும் அதே போல் உங்களுடைய உடல் ரீதியிலும் சில கவலைகள் இருக்கும். அதே போல் இங்கே சுக்கிரனுடைய பார்வை வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புக்கெல்லாம் இல்லை. அதே போல் 2, 3 தேதிகளில் தனுசு ராசியில் குருவினுடைய பார்வையில் ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய அமைப்பில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் இது சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் சுப கடன்கள், எதிர்த்தன்மையான விஷயங்களில் சில நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 3, 4 ஆகிய தேதிகளில் சந்திரன் 7ஆம் இடத்துல மகரத்தில் அமர்ந்து கடகத்தையே பார்க்கிறாரு. இங்கே கடகத்தில் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் புதா ஆதித்ய யோகம். அந்த வகையில் புதனும் சந்திரனும் பார்வை சேர்வது என்பது உங்களுடைய 3ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் பாவாதிபதி உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்திலிருந்து சந்திரன் உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே போல் உங்களுடைய 2ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், கேது இணைவு. 5ஆம் பாவாதிபதி மற்றும் 10ஆம் பாவாதிபதி. 5ஆம் இடம் என்பது குழந்தைகள், உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 5ஆம் இடம். அதே போல் 10ஆம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கேதுவுடன் இணையறதுனால தடைகளை தரும், எதிர்பாராத விஷயங்களில் மனக்கவலைகளையும் கொடுக்கும். அதே போல் இங்கே ராகுவை செவ்வாய் பார்த்துடுறாரு. இந்த அமைப்புகளில் 8ஆம் இடத்துல ராகு அமர்ந்து குருவின் பார்வையும் ராகுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தேவையில்லாத மனக்கவலைகள் இருக்கும். அவர்களுக்கு எதுவும் உதவ முடியலையே என்ற ஒரு கலக்கமும் இருக்கும். அதே போல் இங்கே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருக்க சனியும் இங்கே செவ்வாய் பார்த்துறாரு. 7ஆம் பாவாதிபதி மற்றும் 8ஆம் பாவாதிபதி உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அதே போல் உங்களுடைய நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் பாவாதி, 4ஆம் இடம் வண்டி வாகனம், வீடு, தாயின் உடல்நிலை. அதே போல் 11ஆம் இடம் இங்கே இளைய உங்களுடைய மூத்த சகோதரர்கள் லாபம், நீண்ட நாள் ஆசை, பொருளாதாரம், இது எல்லாமே வந்து 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல பலமாக அமர்ந்திருக்கிறாரு சுக்கிரன். அதில் இந்த விஷயங்கள்லாம் ஒரு சிறப்பான நன்மை தரக்கூடிய பலன்கள் உண்டாகும். அதே போல் சுக்கிரன் 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. 5ஆம் பாவாதிபதி கேதுவுடன் இணைஞ்சாலும் 5ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதனால உங்களுடைய குழந்தைக்கோ பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. லக்னம் தசா புத்தி அந்தரத்தை பொறுத்து மட்டுமே ஒரு சுய ஜாதகத்தை கணிக்க முடியும். ராசி பலன் என்பது பொது பலன் மட்டுமே. கடக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சிறப்பான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.